அறிவு மிக்கவன் மௌனத்தில் ஆட்சி நடத்துவான், அகந்தை கொண்டவன் சத்தத்தில் தன் வீழ்ச்சியை விதைத்திடுவான். ஆமாங்க, இந்த கதை இதை தாங்க சொல்ல போகுது. அடர்ந்த காட்டின் நடுவே தன் எல்லைகளை பரப்பி ஒரு சிங்கம் ஆண்டு வந்தது. அதன் கர்ஜனையே அந்த காட்டின் சட்டம். வெகு ஆண்டு காலமாக அந்த காட்டை ஆண்டு வந்த சிங்கத்திற்கு திடீரென ஒரு சந்தேகம். இத்தனை வருட காலமாக நான் தான் இங்கு ஆட்சி புரிந்து வருகிறேன், எனக்கு தெரியாம யாராவது இங்க ராஜா உருவாகியிருப்பாங்களோ என்கின்ற தன்னோட சந்தேகத்தை தீர்த்து கொள்ள தன் கண்ணில் தென்பட்ட மிருகங்களை எல்லாம் அது கேட்க ஆரம்பித்தது. அந்த வழியாக வந்த நரியிடம் தன்னுடைய கேள்வியை முன்வைத்தது. இந்த காட்டுக்கு யார் ராஜா என்று கர்ஜனையோடு கேட்டது. பயந்து போன அந்த நரியும், ஐயா நீங்க தான் அந்த காட்டுக்கே ராஜா என்று சொல்லி அங்கிருந்து சென்று விட்டது. அங்கிருந்து சிரித்து கொண்டே சென்ற சிங்கம் வழியில் ஒரு பாம்பை கண்டது. அதனிடமும் இந்த கேள்வியை முன்வைத்தது. அந்த பாம்பும், அரசே நீங்கள்தான் இந்த காட்டுக்கு ராஜா என்றது. மேலும் பெருமிதத்தோடு சிங்கம் அங்கிருந்து சென்று வழியில் ஒரு கரடியை பார்த்தது. கரடியிடமும் இதே கேள்வியை முன்வைத்தது. அதற்கு அந்த கரடியும், உறுதியாய் மரியாதையாய் சொல்கிறேன் அரசே, நீங்க மட்டும்தான் இந்த காட்டுக்கு ராஜா என்று அந்த கரடியும் சொன்னது. இந்த புகழ் சிங்கத்திற்கு நஞ்சாய் மாறியது. அகந்தை எழுந்தது. அந்த வழியாக மிதமான நடையுடன் அறிவின் அமைதியுடன் ஒரு யானை அங்கே வந்து கொண்டிருந்தது. திமிர் தலைக்கேறிய சிங்கம் யானையிடம் சென்று கேட்டது, இந்த காட்டுக்கு ராஜா யார் என்று. அதற்கு அந்த யானை பதில் ஏதும் சொல்லாமல் அமைதியாய் வழிமாறி சென்றது. யானையின் இந்த செயல் சிங்கத்திற்கு அவமானத்தை தந்தது. கோபம் கொண்ட சிங்கம் யானையின் முன் சென்று, என் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாயா என்று வேகமாக கர்ஜித்தது. அகந்தை கர்ஜிக்கும், செயலில் தோற்கும், அறிவு பேசாது மௌனமாக வெல்லும் என்பதை அப்போது அந்த சிங்கம் உணர்ந்திருக்கவில்லை. ஆனால் யானை பதில் ஏதும் சொல்லாமல் அந்த சிங்கத்தை தன் தும்பிக்கையால் ஒரே சுருட்டு சுருட்டி மேலே தூக்கி பூமியில் படார் என்று அடித்தது. சிங்கத்தின் எலும்புகள் பொலபொலவென நொறுங்க அழுது கொண்டே சிங்கம் கேட்டது, நான் உன்னிடம் ஒரு கேள்விதானே கேட்டேன் என்று. அதற்கு அந்த யானையும் சொன்னது, நானும் உனக்கு ஒரு பதில்தான் சொன்னேன் என்று. ஆமாங்க, சில பேருக்கு பதிலை இப்படி சொன்னாதாங்க புரியும்.